சங்கர்ஜி கல்லூரி பேராசிரியராக பணியாற்றிவிட்டு ஓய்வு பெற்றவர். மனைவி ஒரே பெண். பெண் கல்யாணமாகி கனடாவில் வாசம். அவர் ஒரு சிறந்த பேச்சாளரும் கூட. அடிக்கடி நடக்கும் பட்டிமன்றங்களில் பங்கெடுத்து பரிசுகள் பல வாங்கியிருக்கிறார். சந்தர்ப்பம் கிடைக்கும்போது தன் வீட்டு மொட்டை மாடியில் சொற்பொழிவாற்றுவார். அதற்காக கீற்றுப்பந்தல் அமைத்து கீழே சில இருக்கைகளும் காணப்படும். ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை நடைபெறும் அவரின் சொற்பொழிவுக்காக நானும் நண்பன் ராமும் காத்து கிடப்போம். இயற்கை பேரிடர், ஆன்மீகம், சமூக முற்போக்கு சிந்தனை, ஹாஸ்யம் இன்னும் பல விஷயங்கள் பற்றி பேச்சு இருக்கும். கூடவே கலந்துரையாடலும் உண்டு. நாங்கள் கேட்கும் சந்தேகங்களுக்கு வெகு அழகாக பதில் சொல்லி தீர்த்து வைப்பார். கடைசியில் ஸ்நாக்ஸ் டீயுடன் முடியும். போன வாரம் பேச்சோடு பேச்சாக, ஐயா, எனக்கு தெரிந்து நீங்கள் எல்லா சப்ஜெக்டிலும் புகுந்து விளையாடிவிட்டீர்கள். ஆனால் நீங்கள் தொடாத அமானுஷ்யம் என்கிற விஷயம்தான் பாக்கி இருக்கு. வரும் ஞாயிற்றுக்கிழமையன்று அதை வைத்து கொண்டால் சுவாரஸ்யமாக இருக்கும் என நான் நைசாக கேட்க, அதற்கு அவர் ஒரு அமானுஷ்ய மர்ம புன்னகையோடு தலையாட்டிவிட்டு, மூர்த்தி, அமானுஷ்யம் ஒரு த்ரில்லிங் சப்ஜெக்ட். ரியல் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கேட்க நல்லா இருக்கும். I think ஆன்மா என்பது கூட அமானுஷ்யம்தான். ஓரளவு எனக்கு தெரியும், பார்க்கலாம் என்றார். கேட்ட எனக்கு பரம திருப்தி. நண்பன் ராமுக்கும் பிடித்திருந்தது என்பது அவன் முகமே காட்டிக் கொடுத்தது. அந்த ஞாயிற்றுக்கிழமை இரண்டு மணிக்கு ராம் என் வீட்டுக்கு வந்தான். வீட்டில் என் பெற்றோரிடம் சொல்லிக்கொண்டு டூவீலரில் ராமுடன் புறப்பட்டேன். நண்பா, என் மனசுல ஒரு சந்தேகம். என்னன்னா, ஆன்மாவுக்கு அழிவு கிடையாதுன்னு பேசிக்கிறாங்களே, உண்மையா அது என ஆரம்பித்தான் ராம். நான் வண்டியை நிதானமாக வெகு கவனத்துடன் ஓட்டியபடி சொன்னேன். எல்லோரும் பேசுகிற பொதுப்படையான பேச்சு அது. ஒரு உடலிலிருந்து விடுபட்ட ஆன்மா மற்றொரு உடலில் புகுந்து கொள்ளும். அது புழு, பூச்சி, விலங்கு, பறவை, ஏன் இன்னொரு மனுஷ ஜென்மமும் எடுக்கக்கூட ஏதுவாகிறது. செய்கின்ற பாவங்களுக்கேற்ப வெவ்வேறு வடிவங்களில் ஆன்மாவின் பயணம் தொடர்கிறது. பாவமே செய்யாமல் புண்ணியம் செய்வோரின் ஆன்மா சாந்தி அடையும். அவர்களுக்கு மறுபிறவி கிடையாது. ஆனால் அது மிகவும் அரிது. அதற்காகத்தான் ஒருவர் இறந்துவிட்டால் நாம் may his or her soul rest in பீஸ்னு condolence மெசேஜில் சொல்கிறோம் இல்லையா? அது சரி, அப்போ நீ சொல்கிறத பார்க்கும்போது ஆன்மா தொடர்ந்து பயணம் செய்துக்கிட்டே இருக்கும்னு தெரியறது. ராம், நீயும் நானும் எதுக்கு இப்படி மண்டையை போட்டு உடச்சிக்கணும்? இன்னும் கொஞ்ச நேரத்தில் சங்கர் சார் உன் சந்தேகத்தை தீர்த்து வைப்பார். அதுவரை கொஞ்சம் பொறுமையாயிரு. வாயை மூடிக்கொண்டான். கொஞ்ச நேரம் எங்களுக்குள் அமானுஷ்ய அமைதி நிலவியது.
சிறிது தூரம் சென்றதும் வண்டியை நிறுத்த வேண்டிய நிலைமை. என் வண்டிக்கு முன்னால் நிறைய வண்டிகள் ஆணி அடித்தாற்போல் நின்றிருக்க ஒன்றும் புரியவில்லை. வண்டியிலிருந்து கீழே இறங்கினான் ராம். சரிதான், இன்னைக்கு நாம சங்கர்ஜியின் பேச்ச கேட்ட மாதிரிதான் சலித்து கொண்டான். ஆனால் எதிர்பக்கம் வண்டிகள் வந்து கொண்டிருந்தன. அதுவும் விரைவாக சர் சர்ரென்று பறந்து கொண்டிருந்தன. ராம், நாம் போகும் ரோட்டில் ஆக்சிடென்ட் ஏதாவது நடந்திருக்கும், அதனால்தான் நம்ம பக்கம் வண்டிகள் எல்லாம் நின்றுவிட்டன என்றபடி கை கடிகாரத்தில் மணி பார்த்தேன். இரண்டு முப்பது என்று காட்டியது. இப்போது புறப்பட்டால் கூட பதினைந்து நிமிடங்களில் சார் வீட்டை அடைந்துவிட முடியும். ஆனால் டிராஃபிக் ஜாம் கிளியராகவே மணிக்கணக்கு ஆகும் போல் தெரிகிறது. எப்போது கிளியராகி எப்போது செல்வது? சோர்வு வந்து மனதை ஆட்கொண்டது. ஒரு வழியாக கிளியராகி வண்டிகள் நகரத் தொடங்கிய போது மணி மூணு பதினைந்து என கைக்கடிகாரம் காட்டியது. ராம் ஏறிக்கொள்ள வண்டியை கிளப்பினேன். அரை கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு டாங்கர் லாரி மீடியனில் மோதி குறுக்காக நின்று கொண்டிருந்ததால் பின்னால் வந்த வண்டிகள் போக முடியாத நிலைமை. சரி செய்ய முக்கால் மணியாகிவிட்டது. சார் வீட்டை அடைந்தபோது மூணு முப்பது மணி ஆகிவிட்டது. ஆனால் வாசலில் நிறைய டூவீலர்கள், கார்கள் நின்று கொண்டிருக்க எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஒருவேளை ஆன்மா சப்ஜெக்ட் நிறைய பேர்களை ஈர்த்து வரவழைத்து விட்டதோ என்ற வியப்பு தோன்றியது. வாசலில் சாமியானா பந்தல் போடப்பட்டு அதன் கீழ் இருக்கைகளில் பலர் அமர்ந்து கொண்டிருந்தனர். அப்போதும் சார் ஒருவேளை நிகழ்ச்சியை வீட்டு வாசலில் வைத்து விட்டாரோ என்ற சந்தேகமும் என் மனதில் தோன்றியது. ஆனால் அமர்ந்து கொண்டிருந்தவர்கள் முகங்களில் சோகம் குடிகொண்டிருக்க எனக்கு பகீரென்றது. இதற்குள் ராம் அங்கிருந்த ஒருவரிடம் விசாரித்து என்ன விஷயம் என்பதை அறிந்து கொண்டு கண்கலங்க என்னிடம் கூறினான். அதாவது மூணு மணிக்கு தன் பேச்சை ஆரம்பிக்க இருந்த சங்கர்ஜி அவர்கள் நண்பகல் பனிரெண்டு மணிக்கு மாரடைப்பால் காலமானார் என்ற செய்திதான் அது. கேட்டதும் அதிர்ச்சியுற்றேன். எத்தனை உயர்ந்த மனிதர், நல்ல பண்பு உள்ளவர். காலன் இந்த நல்லவரை இவ்வளவு சீக்கிரத்தில் அழைத்து கொண்டானே என்ற வேதனை என் நெஞ்சை கவ்வியது. ஆன்மாவை பற்றி தியரட்டிக்கலாக பேச இருந்தவர் பிராக்டிக்கலாக செய்து காட்டிவிட்டது போல் உணர்வு தோன்றிட நெஞ்சு முழுக்க கனத்து போனது எனக்கு.